கிளைகளில் மட்டும் இல்லாமல் மரத்தோட மெயின் ஸ்டெம்லேயே மொட்டுக்கள் வந்து ஆரஞ்சு கலரில் அழகாக பூத்திருக்கிற இந்த மரத்தோட பேர் தான் அசோக மரம். இந்த மரத்தோட பட்டைகள், இலைகள், பூக்கள் அப்படின்னு எல்லா பகுதிகளுமே மருந்தாக உபயோகிக்கிறாங்க. எங்கள் ஊரில் சின்ன குழந்தைகள் இருக்கிற வீட்டில் இந்த ஆரஞ்சு கலர் பூக்களை காய வச்சு அதை தேங்காய் எண்ணெயோட கலந்து குழந்தைகளுக்கு பாடி மசாஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. இந்து மற்றும் புத்த மதத்தினரனால புனிதமாக கருதப்படுற இந்த அசோக மரத்துக்கு எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்கு. தோல் வியாதிகளையும் அஜீரண கோளாறையும் பெண்களுக்கு ஏற்படுற மாதவிடாய், கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளையும் நீக்கிற இந்த அபூர்வமான மரத்தை புனிதமாக கருதுனாங்க. இதோட பூக்கள், இலைகள், பட்டைகள்னு எல்லா பகுதிகளையுமே மருந்தாக பயன்படுத்தினாங்க. புகழ்பெற்ற ராமாயண இதிகாசத்துல ராவணனால கடத்தப்பட்டு இலங்கை வனத்துல அடைக்கப்பட்ட சீதை பிராட்டி ஒரு நாள் தன்னுடைய துன்பமெல்லாம் அகன்று போகும் அப்படின்னு சொல்லி அடைக்கலம் புகுந்தது இந்த அசோக மரத்துக்கு கீழே தான். asoka maram அப்படின்ற பேருடைய பொருளை வந்து துன்பத்தை அகற்றும் மரம் அப்படிங்கிறது தான். அசோக மரத்துல பூக்கிற இந்த பூக்களுக்கு எங்க ஊர்ல asoka thetti அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு மலையாள பெயர். தெட்டி பூ அப்படின்னா இக்ஸோரா அப்படிங்கிற இட்லி பூ. பார்க்கறதுக்கு இட்லி பூ மாதிரியே இருக்கிறதுனால தான் இதுக்கும் தெட்டி பூ அப்படின்னு சொல்றாங்க. அசோக மரத்துல பூக்கிற தெட்டி பூக்கு அசோக தெட்டின்னு பெயர். அசோக மரத்தோட கொம்புகள்ல மட்டுமில்ல, இதோட தடிமனான மெயின் ஸ்டெம்லேயே மொட்டுக்கள் வந்து பூக்கள் பூக்கும். ஜூன் ஜூலை மாசங்கள்ல இந்த பூக்கள் மாறி விதைகள் வரும். நாம அசோக மரம்ன்ற பேர்ல அழைக்கிற இன்னொரு மரமும் இருக்கு. ஆக்சுவலி இதோட பெயர் ஃபால்ஸ் அசோகா, போலியான அசோகா. இந்த ரெண்டு மரங்களோட இலைகளுமே பார்க்கறதுக்கு ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும். ஆனா சரக்கா அசோகா அப்படிங்கிற தாவரவியல் பெயர் கொண்ட இந்த நிஜமான அசோகா மரத்துல தான் ஆரஞ்சு கலர் பூக்கள் பூக்கும். இதுதான் மருத்துவ குணங்கள் பல நிறைந்த ராமாயணத்துல சொல்லப்படுற அசோகவனத்துல இருந்த அசோக மரம்.
இந்த மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பூக்களுக்கும் பட்டைகளுக்கும் இலைகளுக்கும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா எங்க ஊர்ல இதுல இருந்து கிடைக்கிற பூக்களை ஒரு மெடிசனுக்காக யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயில் ப்ரிப்பரேஷனை இங்க ஷேர் பண்றேன். இந்த மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஆரஞ்சு கலர் பூக்கள், இதை நல்லா நிழல்ல காய வச்சு அதை நாம தேங்காய் எண்ணெயில சேர்த்து ஊற வச்சோ இல்லைன்னா கொதிக்க வச்சோ ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். காய வச்ச அசோக மரத்தோட பூக்களோட கொஞ்சம் கருஞ்சீரகம் சேர்த்து தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லாவே அரைச்சு அப்புறம் காய வச்சு கூட இதை வடிகட்டி நம்ம குழந்தைகளோட உடம்புல தேய்க்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இதுதான் கரெக்டான ப்ரொசீஜர்னு இல்லை. சாதாரணமாக நம்ம மருந்து செடிகளையும் மருந்து பூக்களையும் யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அந்த முறையிலேயே இந்த ஆயிலையும் தயாரிச்சுக்கலாம். இந்த மருந்து எண்ணெயை சின்ன குழந்தைகளோட தோலில் வர்ற ஸ்கின் இன்ஃபெக்ஷனுக்கும் சொறி சிரங்குகளுக்கும் மருந்தாக யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் ஊரில் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் பொதுவாக இந்த எண்ணெயை எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சின்ன குழந்தைகளோட கால்லையும் உடம்புலையும் சொறி சிரங்குகள் வர்றது சகஜம்தான். அதை ஈஸியாக நீக்கிறதுக்கு இந்த எண்ணெய் நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மரத்தை பற்றின கூடுதல் மருத்துவ விவரங்களோ இல்லைன்னா இதோடைய பட்டைகளையும் இலைகளையும் எப்படி மருந்தாக பயன்படுத்தலான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள்.